பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு தூப தீப விளக்கு பற்றி தான் கூறப்போகின்றேன். தீப விளக்கு காலையிலையும் மாலையிலும் ஏற்றுகின்றோம். அந்த விளக்கு ஏற்றக்கூடிய திரியை விளக்கு எரிந்து முடிந்ததும் பலர் வந்து அப்படியே தூக்கி வந்து குப்பைக்குழியில போட்டுறாங்க, இல்லைன்னா வேஸ்ட் பில்ல போட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் அது போடக்கூடாது. அது எந்த மாதிரி செய்வது என்பதை இன்றைய பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். விளக்கேற்றுபவர்களுக்கு அந்தந்த திரியை என்ன செய்ய வேண்டும் என்கிற சந்தேகம் நிச்சயமாக இருக்கும். சில பேர் வாரம் ஒரு முறை விளக்கேற்றுவார்கள், சிலர் அன்றாடம் ஏற்றுவார்கள், அப்படியே விட்டுருவாங்க. விளக்கு ஏற்றிய திரியை அப்படியே விட்டுவிட்டால் அதன் நிறம் பச்சை நிறமாக காலப்போக்கிலே மாறிவிடும். இதுபோல திரி பச்சை நிறமாக மாறினால் வீட்டிற்கு நல்லதல்ல. வாரம் ஒரு முறை விளக்கேற்றும் போது கட்டாயமாக விளக்கை நன்கு தேய்த்து விட்டு ஏற்றுவது நல்லது. இல்லைன்னா மறுவாரம் நீங்க பார்க்கும்போது அந்த எண்ணெய் திரியுடன் சேர்ந்து பச்சை நிறமாக அந்த திரி போடுற இடத்துல தெரியும். இது வந்து வீட்டிலே பண தடையை உருவாக்கும் ஒரு செயலாகும். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. அதனாலதான் அந்த திரியை எந்த காரணம் கொண்டும் எரிந்து கருகி விடுமாறும் செய்துவிடக்கூடாது. திரி கருகினால் வீட்டிலே நிச்சயம் பிரச்சனைகள் ஏற்படும். திரியை என்னதான் செய்வது என்பதை பற்றி இங்கு நன்கு இன்றைக்கு தெரிஞ்சுக்கலாம். திரி கருகும் முன், எண்ணெய் காலியாகும் முன் மலர்களால் நெருப்பினை அணைத்து விடுவது நல்லது. குளிர வைத்தல்னு சொல்லுவாங்க. வாயால ஊதக்கூடாது, ஒற்றை திரியாக போடக்கூடாது, இரண்டு திரிகளாக இணைத்து போட்டிருக்க வேண்டும். மீண்டும் மறுநாள் விளக்கேற்றும் பொழுது அதே திரியிலே ஏற்றலாம், தவறில்லை. திரி கருகிவிட்டால் அல்லது நிறம் மாறிவிட்டால் மட்டும் அதை மாற்றினால் போதும். தினமும் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. இந்த திரிகளை குப்பையிலே கட்டாயம் போடாதீர்கள். திரியை குப்பையில் போட்டால் பல வீட்டிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி வெளியே சென்று விடுவார்கள். இந்த தவறையும் ஒருபோதும் செய்யாதீர்கள். நம்ம ஜாதகத்துல நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் வீட்டில் நல்லது நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா இந்த மாதிரி திரியை வந்து இப்ப குப்பை தொட்டியிலே போடுவது அல்லது பல விஷயங்களுக்கு தேவையற்றவற்றை செய்வதுதான் காரணம். அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னால ஆழமான கருத்துக்களும் நல்லவைகளும் நிச்சயம் இருக்கும். தினமும் திரி மாத்துறவங்களா இருந்தா வாரம் ஒரு முறை எல்லா திரியும் சேர்த்து வச்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பை இல்லை பவுல்ல போட்டு வச்சுட்டு கொஞ்சம் திரிகள் சேர்ந்த உடனே இந்த திரிகை எல்லாத்தையும் தூபக்காலில் போட்டு, அதாவது வியாழக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கிழக்கு முகமாக பார்த்து உட்கார வைங்க. இரவு சாப்பிட்டு முடிந்த பின்னர் தூங்குவதற்கு முன்னாலே இந்த திரிகளை தூபக்காலில் போட்டு கொளுத்தி அப்படியே எல்லோரையும் பார்த்து இடமிருந்து வலமாக மூன்று முறை திருஷ்டி கழித்து சுத்துங்க. திருஷ்டி கழித்து சுத்தி முடிஞ்ச உடனே வீட்டு வாசல்ல வைத்து அத்தனையும் கொளுத்தி விடுங்கள். முழுக்க எரிந்து முடிந்ததும் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் இந்த நெருப்பிலே பஸ்மமாகிவிட்டது.
உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் தீயிலே செயலிழந்து வெந்துவிட்டது. திருகிகள் கருகி கரியாக முடிந்ததும் அதனை கால்படாத இடத்திலே போட்டு விடுங்கள். அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறை சிங்கிலே ஓட விடுங்கள். இல்லை வீட்டில் ஏதாவது தொட்டியில் செடிகள் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டீங்கனாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நேர்மறை ஆற்றல் பெருகும். நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் மலரும். எடுத்த காரியத்திலே வெற்றி உண்டாகும். ஆக இந்த மாதிரியே தெரிய வாரம் ஒரு முறை நல்ல முறையில் நீங்கள் தூபக்கால் மூலமாக அனைவருக்கும் திருஷ்டியை நீக்கி அதை எரிந்த கரியை சிங்கில் கரைத்து விடுவது, அல்லது வீட்டில் உள்ள தொட்டியில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் இல்லை நிலத்தில் இருந்தாலும் நம்ம கால்படாத இடத்துல இருக்கக்கூடிய செடி கொடிகள் அருகே ஊற்றி தண்ணீரில் கரைத்து விடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு என்றும் நல்லதே நடக்கும். எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.